எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு 1 டீஸ்பூன், 4 வர மிளகாய் வத்தல், மிளகு 1 டீஸ்பூன், தனியா 1 டீஸ்பூன், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 10 பல்லு பூண்டு. இப்போ இது எல்லா பொருளையும் பால்னியில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் பேஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மிக்சியில் அரைச்ச பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. ஒரு எலுமிச்சை அளவு புளியை திக்காக கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் வச்சு கடுகு தாளிச்சிடலாம். கடுகு நல்லா பொரியும் போதே நம்ம இந்த பூண்டை போட்டு நல்லா வதக்கிடலாம். அரைச்ச விழுதை இப்போ சேர்த்துருவோம். இதோட நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு திக்காக எடுத்து மிளகு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுத்து. Thank you. Thanks for வாட்சிங்.